இப்போ வந்து நம்ம ஃபார்மில் வந்து குட்டிகளை எடை போட்டுக்கிட்டு இருந்தோம். அந்த குட்டிகளை வந்து எடை போட்டு மாதம் என்ன வெயிட் இருக்குங்கிறத வந்து நம்ம இந்த வீடியோவில் காட்ட போகிறோம், சரிங்களா? இதுக்கு மேலே ஓப்பனாக காட்டுறதுக்கு ஒன்றுமே இல்லை. ஒரு ஆடு வளர்ப்பில் எப்படி வாங்கணும், எப்படி விற்கணும், எப்படி எடையை ஏற்றணும், இந்த அளவுக்கு ஓப்பனாக யாருமே சொல்லியிருக்க மாட்டாங்க. ஏன்னா எல்லாம் ஒவ்வொரு சீக்ரெட், இந்த சீக்ரெட் விஷயத்த உங்கள்கிட்ட அவ்வளோ ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், நல்லா உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்.
இப்போ நம்ம ஃபார்மில் வந்து குட்டிகள் எடை போட்டுட்டு இருக்காங்க, எல்லா வளர்ப்பு குட்டிகளுமே, சரிங்களா? ஆல்ரெடி ஒரு 2 நாள் முன்னாடி நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்தேன். இப்படி நம்ம குட்டி வந்து தீவனத்தில் வந்து 6 கிலோ 6200 வெயிட் இருக்குன்னு சொல்லி, அது ஒரு பேஜ் தான், மொத்தம் 7 பேஜ் இருக்குது. அது இப்போ எல்லா குட்டிகளும் எடை போட்டிருக்காங்க. இப்போ நம்ம அதை போய் லைவாக போய் கேட்க போகிறோம், சரிங்களா? எடை போட்டுட்டு இருக்காங்க தம்பி, போன அடிச்சு எடை தான் போட்டோம் அப்படின்னு மாதிரி சொன்னாப்புல. இப்போ நேரில் பார்க்க போகிறோம், என்ன சொல்ல போறோம்னு பார்ப்போம். எல்லா குட்டிகளுமே வெயிட் போட்டுட்டு இருக்காங்க. இது ஒரு நான் 3 பேஜ் வெயிட் போட்டாச்சு, இது 4வது ரேக்கு இப்போ வெயிட் போட்டுட்டு இருக்காங்க, சரிங்களா? இந்த குறை வெயிட்டு முடிஞ்சதுக்கப்புறம் என்ன வெயிட் ஏறி இருக்கு எல்லாமே பார்த்துருவோம். தனித்தனியாக நம்ம மாதம் வாரியாக எழுதி வச்சிருக்கோம். இப்போ எழுதுறது பூராமே தனி பேப்பர் எழுதி இந்த மாதிரி பின் பண்ணி வச்சிருவோம். இந்த வீடியோ கடைசியில் வெயிட் போட்டதுக்கப்புறம் ஒவ்வொரு ரேக்லையும் என்னென்ன வெயிட் வந்திருக்கு, என்ன இருக்குங்கிறத பார்ப்போம், சரிங்களா? இந்த குட்டிகள் ஃபுல்லாமே போன மாதம் 14,700 வந்திருக்கு. இது 5வது பேஜ் நினைக்கிறேன். இப்போ உள்ளே வந்திருக்கேன். ஆல்ரெடி 4 பேஜ் எடை போட்டாங்க. வெயிட் பார்க்கல, இது என்ன வெயிட் வருதுன்னு பார்ப்போம், சரிங்களா? அப்படி வெயிட் போடுறதோட லிவர் டானிக்கும் மாமி கொடுத்துட்டு இருக்காங்க. கரெக்டாக மாமா? 22,800. அப்படி மெடிசன் கொடுக்க குட்டி எடை போட அப்படி நோட்டில் எழுத, அப்படி ஒவ்வொரு மாதமும் எழுதி எழுதி இந்த பேப்பரை வந்து பின் பண்ணி வச்சுருவோம், சரிங்களா? இது கடைசியாக நம்ம ஃபைனலாக எல்லா குட்டிகளும் என்னென்ன வெயிட் என்னென்ன பேஜ் இருக்குங்கிறத பார்ப்போம். போன மாதம் 14 சில்லறை இருந்திருக்கு, இப்போ 20,800 20,900 இருக்குது. அப்படியே ஓவராலாக பிடிச்சி லிவர் டானிக்கும் வாயில கொடுத்துட்ருக்காங்க. மயிலமாடியில் மேச்சேரி பிரீடு போடு. 16,300 24,400. போன மாதம் 14,700 ஆவரேஜ், 24,000னா 10 கிலோ வித்தியாசம் கட்டுது. ஆனால் ஒரு ரேக்கில் பார்த்தீங்கன்னா சிறுசு பெருசுமாக தான் இருக்கும். சில குட்டிகள் அதே வெயிட் இருக்கும், சில குட்டிகள் வெயிட் ஏறி இருக்கும். ரேக்கில் ஒரு 4 ரேக்கு இற போட்டாங்க, 5 ரேக்கு தான் உள்ளே வந்தேன். வீடியோ யூடியூப்ல எடிட் பண்ணிருந்ததுனால வர முடியல. 22 21 6,700. இந்த குட்டி ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நம்ம வளர்த்த குட்டியில் ஓரளவுக்கு கட்டை குட்டி. போன மாதம் வெயிட் வந்து 12, போன மாதம் வெயிட்டு 12,200 வந்துருக்கு, சரிங்களா? ஆனால் அந்த குட்டி பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாமே ஆடுகள் வந்து முடி கடிச்சு தின்னு முடி உதிர்ந்த குட்டி. இந்த குட்டி ஃபுல்லாமே இதை கழிவாக கடைசி ஒதுக்கி விட்டுருந்தோம். இதை வந்து இப்போ வெயிட் போட போகிறோம், சரிங்களா? கடைசியில் உங்களுக்கு நம்ம ஒவ்வொரு பேஜ்லையும் நமக்கு என்ன வெயிட் இருக்குங்கிறத பார்ப்போம். இது போன மாதம் வெயிட் போடும்போது 12 கிலோ இருந்திருக்கு. இந்த மாதம் என்ன வெயிட்டுங்கிற இருக்குங்கிறத பார்ப்போம், சரிங்களா?
இது பூராமே கழிவு குட்டி. எல்லா குட்டியிலும் எல்லா ரேக்கிலும் உள்ள கழிவு குட்டி. இது அப்புறம் தனியாக ஒரு ரேக்கை விட்டுருவோம். பார்த்தா முடியல எல்லாம் பார்த்தீங்களா, சூப்பராக முடிய பூரா கடிச்சு சின்ன குட்டி. ஆனால் இப்போ மாறிட்டு இப்போ அந்த மாதிரி பிரச்சனைகள் எதுவுமே இல்லை. கண்டிப்பாக சோதனைகள்லாம் கடுமையாக வருது ஆடு வளர்ப்பில். அதெல்லாம் தாண்டி தான் நம்ம பண்ண வேண்டியிருக்கு. இதில் எல்லா குட்டிகளுமே முடி போன குட்டிகள் தான். இதை வெயிட் போட்டு பார்ப்போம், என்ன வெயிட் இறக்குங்கிறத பார்ப்போம். சரிங்களா? ஃபுல்லாமே முடி கடிச்ச குட்டிகள் தான். போன மாதம் வந்து 12 கிலோ ஆவரேஜ் இருந்திருக்கு. இப்போ 16,200, 16,200. நான் வெயிட் எழுதுறேன், அவங்க எல்லாம் மருந்து கொடுக்குறாங்க, குட்டியை விட போடுறாங்க. 18,200, 300, 21,800. சரிங்களா? போன மாதம் ஆவரேஜ் வந்து 12 கிலோ இருந்துச்சு. இந்த குட்டி வந்து ஒரு 10 கிலோ வித்தியாசம் ஏறி இருக்கு. சரிங்களா? விட்டுரு. இது எல்லாமே முடி போன குட்டி, கழிச்சல் குட்டி பார்த்தாலே தெரியும். ஒரு முடி கூட கிடையாது. இப்போதான் முடி லேசாக தழுக்கு. எல்லா குட்டிகளும் முடியெல்லாம் கடிச்சு இந்த குட்டியெல்லாம் அந்த மாதிரி குட்டி இருந்துச்சு. இந்த போது பாருங்க, முடியே இல்லாமல் இந்த மாதிரி இருந்த குட்டி தான். இது எல்லாமே முடி கடிச்ச குட்டிகள் தான். எவ்வளோ இருக்கு? 15,800. இப்போ கடைசியாக குட்டி எடை போட்டதை கூட்டிகிட்டு இருக்காப்புல. போன மாதம் ஆவரேஜ் 12 கிலோ இருந்துச்சு, இப்போ கூட்டிகிட்டு இருக்காப்புல. இப்போ முதல்ல வெயிட் போன மாதம் எவ்வளோ இருந்திருக்கு? இப்போ நேற்று வெயிட் போட்டு குட்டி தானே அது? இன்னைக்கு வெயிட் போட்டுது
போன மாதம் வந்து 40 குட்டி 819.3 வகுத்தல் 40 20.4 இருந்திருக்கு ஆவரேஜ்.
ஆவரேஜ் வெயிட். இப்போ இந்த மாதம் என்ன வெயிட் இருக்கு?
இந்த மாதம் வந்து 12/2 எடை போட்டாச்சு.
சரி.
கரெக்டாக ஒரு மாதம் 40 குட்டி 1064.2 வகுத்தல் 40 குட்டி 26.6.
ம் ம் 26,600. இப்போ ஆவரேஜ் வந்து 6,200 கூடி இருக்கு
அதோட 6200 கூடி இருக்குது. அதோட வெயிட் லிஸ்ட்டு இந்த இருக்குது.
வெயிட். சரி, ரைட்.
போன மாதம் எடை போடும்போது இந்த வெயிட்டு, இந்த மாதம் எடை போடும்போது இந்த வெயிட்டு.
இந்த மாதம் இந்த குட்டி ஆவரேஜ் 6,200 கூடி இருக்கு.
6200.
அடுத்து ரெண்டாவது பேஜ்.
அடுத்து ரெண்டாவது ரேக்கு. ரெண்டாவது ரேக்கு போன மாதம் வெயிட்டு போடும்போது 595.1 வகுத்தல் 40 குட்டி 14.5 கிலோ காமிச்சிருக்கு.
போன மாதம் வெயிட் போடும்போது 14.5. சரி, ரைட்டு. அந்த குட்டிக்குள்ள தீவனச்சலம் எல்லாமே எழுதிட்டோம்.
இந்த மாதம் வந்து
ம். இந்த மாதம் எவ்வளோ இருக்குது?
ரெண்டாவது ரேக்கு லிவர் டானிக் கையில் கொடுத்தோமோ பேப்பர்லாம் அழுக்காயிடுச்சு.
ஆளுக்கு ஆயிட்டா? Right right right. Customer சொல்லுவோம்.
21.1,
ஆவரேஜ் 21.1 கூடி இருக்கு.
14.5 போன மாதம், இந்த மாதம் 21.1.
அப்போ என்ன வெயிட் கூடியிருக்கு ஆவரேஜ்?
இது வந்து உங்களுக்கு வந்து 6.6 கூடியிருக்கு.
6 கிலோ 600 கிராம் கூடியிருக்கு. அப்படி தானே ஆவரேஜ்?
6.600. 14.5 வகுத்தல் 21.1 6.600 கூடியிருக்கு.
6,600 கூடியிருக்கு. சரியா?
இதை வந்து பின் பண்ணணும் 2000.
பின் பண்ணி அடுத்த மாதம் பார்க்க வச்சுக்கோ.
இந்த மூணாவது ரேக்கு.
அடுத்து மூணாவது ரேக்கு
மூணாவது ரேக்கு வந்து போன மாதம் 18.8 40 குட்டி இருந்திருக்கு.
18.8. சரி,
இந்த மாதம் வந்து மூணாவது ரேக்கில் இருக்காங்க.
மூணாவது ரேக்கு இந்த மாதத்துக்குள்ளே எடை போட்டிருக்கோம். 26.1 இருந்திருக்கு.
சரி, இந்த மாதம் ஆவரேஜ் வெயிட்டு இல்லை ஒரு குட்டி 30, ஒரு குட்டி மட்டும் விற்றுருக்கோம் அப்படி தானே?
ஆமாம், 18.
ஒரு குட்டி முழு குரல் விற்றுருக்குமா?
ஆமாம், ஒரு குட்டி மட்டும்
சரி, ரைட்டு. இப்போ ஆவரேஜ் வெயிட் எவ்வளோ வருது?
26.1.
அப்போ எவ்வளோ கூடி இருக்கு?
18.8 மைனஸ் 26.1 7.3
27 3 3. எங்கள் வாழ்க்கையில இவ்வளோ வெயிட்டு கூடல. ஏன்னா ஒரு குட்டி ரெண்டு குட்டி கூடும், ஒரு பேஜே கூடிச்சா இந்த ரேக்காக தான் இருக்கும். நாங்கள் அதிகபட்சம் எங்களுக்கு 6 கிலோ வரைக்கும் கூடியிருக்கு ஆவரேஜாக. எப்படி பார்த்தாலும் ஒரு ரேக்கில் 4-5 குட்டி அந்த எந்திக்காத குட்டி வந்துடும். அந்த ரேக் எல்லாமே அசத்தெல்லாம் வந்துடும். 7 3 நல்லா ஜாஸ்தி, நல்லா வெயிட் வந்துடும்.
இது வந்து கொஞ்சம் நம்ம பெரிய குட்டியாக எடுத்தோம், அதனால கொஞ்சம் கூடி 18 கிலோ 19 17 கூடி இருக்கு.
ம் ம் அடுத்து
அடுத்து நாலாவது ரேக்கு.
ஆவரேஜ் போன மாதம் என்ன வெயிட் வந்துருக்கு?
நாலாவது ரேக்கு போன மாதம் வந்து 460.7 வகுத்தல் 50 குட்டி இருந்துச்சு, 9.2 இருந்துச்சு ஆவரேஜ்.
சரி. ஆ ம்
இந்த மாதம் வந்து ஒரு 3 குட்டி வந்து நம்ம வித்தாச்சு.
சரி சரி.
விற்று மொத்தம் 47 குட்டி இருந்துச்சு. 47 குட்டி முடிச்சிட்டாங்க. இந்த மாதம் வந்து ஆவரேஜ் வந்து 662.3 வகுத்தல் 47 குட்டி 14 கிலோ வந்திருக்கு.
என்ன வெயிட் ஆவரேஜ் கூடியிருக்கு? ம் சரி.
9லேருந்து 14னா
அப்போ எத்தனை கிலோ கூடியிருக்கு?
14 மைனஸ் 9.200 4,800 கூடி இருக்கு.
இது எந்த குட்டி இது?
இது வந்து அந்த 50 குட்டி நாலாவது ரேக்கு.
அந்த பொடி குட்டி, அதை முடிக்க அதை பிடிச்சி 9 கிலோ இருந்த குட்டி.
அந்த பொடி 9 கிலோ இருந்துச்சு. இந்த மாதம் 14 கிலோ.
பரவாயில்ல. ஃபர்ஸ்ட் மாதமே 4,800 கூடி இருக்கு.
அடுத்து
9 கிலோலேருந்து 14,800 ஆயிருக்கு. ஏன்னா நிறைய பேர் வந்து பொடி குட்டி பிடிச்சி இப்போ யோசிப்பீங்களே 8 கிலோ 9 கிலோ. அந்த மொதல் மாதமே எவ்வளோ வெயிட்டுன்னு பாருங்க.
வந்து அஞ்சாவது ரேக்கு.
ம் சரி, சுவிட்ச் ஆஃப் ஆகும், சார்ஜ் இல்லை, டக்குன்னு சொல்லு.
போன மாதம் வந்து 590.8 வகுத்தல் 40 குட்டி 14.7 இருந்திருக்கு ஆவரேஜ்.
ம் ஆவரேஜ் இப்போ.
அஞ்சாவது ரேக்கு. இந்த மாதம் வந்து எடை போட்டது அதில் ஒரு 5 குட்டி நம்ம வந்து அக்கிக்காக்கு வித்தாச்சு.
சரி.
ஒரு 5 குட்டி விற்றோன்னா 35 குட்டி இருக்குது.
ம் வந்து கடைசி எடுத்துருக்கும் போது கரண்ட் போயிட்டு ஆஃபீஸ் வந்துட்டாப்ல, அதை பார்த்துருவோம்.
690.
இப்போ கடைசி 5000 காட்டு.
வந்து அஞ்சாயிரக்கு போன மாதம் வந்து 590.8 வகுத்தல் 40 குட்டி 14.700 அதோட வெயிட் லிஸ்ட் இந்த இருக்குது தான்.
போன மாதம் என்ன வெயிட் இருந்துச்சு? 14,700. இந்த மாதம் எவ்வளோ வந்து? சரி.
இந்த மாதம் வந்து எடை போட்டும்போது அதில் ஒரு 5 குட்டி நம்ம அக்கிக்காக்கு விற்றுட்டோம். சின்ன சின்ன குட்டி கேட்டாங்கன்ட்டு எடை போட்டு விற்றாச்சு.
சின்ன பொடி குட்டி அக்கிக்கானா முழுக்க வருவோம்.
முழு போடுவோம்.
சரி
இந்த மாதம் அதில் 35 குட்டி தான் இருந்துச்சு.
சரி
696 கிலோ இருந்தது.
சரி.
வகுத்தல் 35 குட்டி 19.8.
அது அப்போ கழிச்சா
19.8 அதாவது வந்து எழுதணும்.
கரெக்டாக ஒவ்வொரு பேஜும் நாங்கள் மாதம் மாதம் வெயிட் போட்டு எழுதிடுவோம். எவ்வளோ தீவனம் செலவு பண்ணியிருக்கோம், என்ன மெடிசன் செலவு பண்ணியிருக்கோம், குட்டி என்ன வெயிட் வந்திருக்கு, எந்த மிஸ்ஸும் ஆகாது.
696 வகுத்தல் 19.8. இந்த மாதிரி எவ்வளோ
இந்த அளவுக்கு ப்ராப்பராக பண்ணால் தான் நமக்கு என்ன ப்ராஃபிட் கிடைக்கும் எல்லாமே நமக்கு தெரியும்.
போன மாதம் வந்து 14.7 வகுத்தல் இந்த மாதம் வந்து 19.8.
ம் 5.100, 5.1 ஏறி இருக்கு.
5.1 கூடி இருக்கு.
சரி, ரைட்.
அடுத்து வந்து ஆறாவது ரேக்கு.
ம். ஆ, இது ஒரே நிமிஷம்.
ஆறாவது ரேக்கில் வந்து போன ஆறாவது ரேக்கு எடை போட்டு வந்தாச்சு.
சரி, இப்போ ஆறாறு ஏக்கர் காட்டு. மொத்தம் எத்தனை குட்டி?
போன மாதம் வந்து 34 குட்டி இருந்துச்சு.
இந்த குட்டி ஃபுல்லாமே முடி உதிர்ந்த குட்டி அப்படி தானே?
அதாவது இந்த கழுவி குட்டி அந்த கழிச்சு எல்லாத்தையும் முடி இந்த அந்த மாதிரி 416.7 வகுத்தல் 34 குட்டி இருந்துச்சு.
ஆ சரி, ரைட் ரைட். ஆ சரி.
12.2 இது போன மாதத்துக்குள்ள வெயிட்டு. அந்த 34 குட்டி வெயிட்லெஸ் 12,200 இருந்துச்சு.
ஆவரேஜ் 12,200 வந்துருக்கு. சரி, இந்த மாதம்?
இதுக்கு வந்து நம்ம 8 கிலோ தீவனம் போட்டுருக்கு. காலையில் 8 கிலோ, சாயந்தரம் 8 கிலோ.
சரி சரி.
இந்த மாதம் வந்து அதில் வந்து ஒரு 2 குட்டி வந்து நம்ம வந்து கடைக்கு அறுத்தாச்சு.
உடம்பு சரியில்லைண்ணா?
உடம்பு சரியில்லைன்ட்டு கடைக்கு அறுத்தாச்சு.
சரி, ரைட்டு. சரி.
அதில் 32 குட்டி தான்.
ம்
555.4 வகுத்தல் 32 குட்டி.
ம்.
12/2/2025 இன்னைக்கு தான் எடை போட்டிருக்கு எல்லாத்தையும்.
சரி,
555.4 வகுத்தல் 32 குட்டி.
என்ன ஆவரேஜ் வருது?
ஆவரேஜ் 17.3 காட்டுது.
சரி, அப்போ கழிச்சா என்ன உயிரோட அப்போ இந்த மாதம் வெயிட் என்ன வந்துருக்கு?
12.2 மைனஸ் 17.3 5.1 500.
17.3, 5.100, 500 கூடி இருக்கு இந்த ஆறாறு குட்டி.
இந்த ஆறு அதாவது இது மூடி போனது அந்த மாதிரி கழிவு குட்டியிலே வந்து 5 கிலோ கூடியிருக்கு.
நல்லா வெயிட் ஏறி இருக்குண்ணா. சரி, ரைட்.
அவ்வளோ.